நான் என்ன சொல்றேன்னா, மெட்ரோ பற்றி சொன்னாங்க. ஏற்கனவே ஆட்சியில் நாங்கள் வந்தால் கோயம்புத்தூரில் மெட்ரோ கொண்டு வந்துருவோம், மதுரையில் கொண்டு வந்துருவோம். ஆனால் என்ன சொல்கிறாங்க, மக்கள் தொகை கம்மியாக இருக்குது. இது ஒரு காரணம் சொன்னாங்கல்ல, மக்கள் தொகை இருபது லட்சத்துக்கு கீழே இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கின்படி மக்கள் தொகை இருபது லட்சத்துக்கு கீழே இருக்குன்னு. இப்போ ஆக்ரால எப்படி போட்டீங்க, பாட்னால எப்படி போட்டீங்க, இந்தூரில் நஷ்டத்தில் போயிட்டு இருக்கு மெட்ரோ, அது எப்படி போட்டீங்க?
சென்னை நானூற்றி பதினாறு கோடி ரூபா லாபத்தில் போகுது,
லாபத்தில் போகுது. இப்போ இந்தூரில் நஷ்டத்தில் போகுதுன்னு மெட்ரோ சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ம மதுரைக்கு மெட்ரோன்னு சொல்லும்போது வானதி சீனிவாசன் சட்டமன்றத்தில் கேட்டாங்க, எப்போ எங்களுக்கு கோயம்புத்தூர் வரப்போகுது? முதல்வர் அழகா சொன்னார், கோயம்புத்தூரோட சேர்ந்து மதுரைக்கும் சேர்த்து நாங்கள் பண்ணுறோம். இப்போ சிஸ்ட்ரா நிறுவனம்னு ஒரு நிறுவனம் இருக்கு. இந்த சிஸ்ட்ரா நிறுவனம் பாரிஸை தலைமையிடமாக கொண்டது. இந்தியாவில் எண்பது விழுக்காடு மெட்ரோ அந்த நிறுவனம் அவங்கள்ட்ட நம்ம வந்து ப்ராஜெக்டை கொடுத்து இதெல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட கோயம்புத்தூரில் அஞ்சு வழித்தடங்களுக்கு பதிலாக முதல்ல குறைந்தது ரெண்டு வழித்தடங்களுக்கு ஒரு பதினோராயிரம் பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தஞ்சு கோடிக்கு இதெல்லாம் போட்டு கொடுத்தோம்.
டிபிஆர் வாங்கியிருக்கோம்.
அதே மாதிரி மதுரைக்கும் போட்டோம். மதுரைக்கு ஒத்தக்கடையிலிருந்து திருமங்கலம் வரைக்கும் நீங்கள் போடுங்கன்னு சொல்லி எல்லாம் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலில் நம்ம அப்ரூவலும் கொடுத்தாச்சு, அரசாணையும் வெளியிட்டாச்சு.
ம்,
அப்போ என்ன பிரச்சனை? இப்போ என்ன குத்தம் கண்டுபிடிக்கிறீங்க? என்ன பிரச்சனைனா, இந்தியாவில் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் முன்னேறி முன்னேறி இருக்கிறது. இன்னைக்கு வந்து டபுள் டிஜிட்ல ஜிடிபியில் இருக்கும். இந்தியாவில் எந்த மாநிலமும் பாஜக ஆளுகிற மாநிலங்கள்லாம் ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட்லாம் இருக்கு. இப்போ லெவன் பர்சன்ட் நெருக்கிட்டோம். இப்போ இன்னைக்கு பொருளாதாரத்தில் வளர்ந்துருக்கோம், ஒரு ட்ரில்லியன் ஜிடிபியை போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு வந்து ஒரு வளர்ச்சியடைந்த மாநிலமாக இருக்கு. இது உறுத்துது, கண்ணை உறுத்துது அவங்களுக்கு. அப்போ இதையும் மீறி மெட்ரோ கோயம்புத்தூர்லையும் நாங்கள் மதுரையிலையும் கொடுத்துட்டா வளர்ந்து விடுமோ? அது இது மாதிரி நகரங்களை, ஏன்னா கோயம்புத்தூருங்கிறது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு நகரம் தான் கோயம்புத்தூர். அதே மாதிரி மதுரையும் பார்த்தீங்கன்னா தென்னகத்தில் இன்னைக்கு வந்து புறநகரில் மட்டுமே பதினஞ்சு லட்சம் பேர் இருக்காங்க. அது அந்த கார்பரேஷனுக்குள்ளே வந்து நெருக்கி பதினேழு லட்சம் பேர் இருக்காங்க. அப்போ இப்படி வளர்ச்சி அடைகின்ற இரண்டு மாநிலங்கள்ல நீங்கள் கூட ஆரம்பத்தில் சொன்னீங்க, மதுரையில் வந்து எய்ம்ஸு இன்னைக்கு மெட்ரோ, அது அப்படிதான். எப்படி ஒரு செங்கலை தூக்கி காமிச்சாரோ அதே மாதிரி தான் இன்னைக்கு இருக்கு. எய்ம்ஸும் வரல, நோ மெட்ரோ அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. ஆனால் இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து தேர்தல் சமயத்தில் வெக்கம் இல்லாமல், கொஞ்சம் கூட இது இல்லாமல், மானரோசம் இல்லாமல் வந்து என்ன செய்வாங்க, தமிழன் தான் உயர்ந்தவன், தமிழனுடைய புகழ் பாடணும், நான் தமிழை கற்றுக்கலையே என்று வருத்தப்படுறேன்.
உலகில் சிறந்த மொழி தமிழ் மொழி தான்.
இப்படியே பதினாலு வருஷம் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு, பதினோரு வருஷம் தமிழை கற்றுக்க முடியலையே. என்ன தமிழன் அவ்வளோ கஷ்டமா கற்றுக்கொள்வது, அவ்வளோ கஷ்டமா? அப்போ தமிழை நீங்கள் கற்றுக்கொள்ள முயற்சி பண்ணலை, ஆனால் தமிழை கற்றுக்கொள்ளவில்லையே என்று கவலைப்படுறீங்க.